ஐயா நித்யானந்தம், நம்முடைய மரியாதைக்குரிய முதல் பிரைம் மினிஸ்டர் அவங்க இன்றைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2014லேயும் பேசுகிறாங்க. ஒரு பிரைம் மினிஸ்டருடைய வாக்கு வந்து ஒட்டுமொத்த தேசத்தினுடைய மனசாட்சி. ப்ராக்டிக்கலாக வந்து ஒரு சம்பவம் நடக்கு. வினேஷ் போகத், பஜ்ரங் புனியா, சாக்ஷி மாலிக் சர்வதேச புகழ் பெற்றவர்கள் தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்காக போராடுறாங்க. பாஜக எம்பி பிரிஜேஷ் பூஷன் கடைசி வரைக்கும் தண்டிக்கப்படலை. இப்போ இங்கே மனசாட்சியை வைத்து நான் ஒரு கேள்வி, இந்த சாக்ஷி மாலிக்கோ வினேஷ் போகத்தோ பஜ்ரங் புனியாவோ இவர்களுக்கு வேற எந்த இன்டென்ஷனும் இருக்காது. நடுவீதிகளில் அர்ஜுனா விருதை தூக்கி வீசி அழுது கொண்டு ஒரு கான்ஸ்பிரசியை பிரிஜேஷ் பூஷனுக்கு எதிராக அவர்கள் செய்யணும்னு எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது. 100 கிராமுக்காக உலக சர்வதேச தங்கத்தை இழந்து போயிட்டா இன்னைக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படின்னா ஒரு தேசிய தலைவர் என்ன செய்யணும்? உடனடியாக அவரை டிஸ்குவாலிஃபைட் பண்ணணும். நீ நிரூபித்து உள்ள எம்பியா வாயாங்கணும். கடைசி வரைக்கும் அவர் மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலையே. அதுதான் இப்போ கேள்வி. பேச்சொன்றும் செயலொன்றும் களத்தில் ஒன்றும் தானே இருக்கின்றது. அரசியல்வாதிகள் அப்படித்தானே இருக்கிறார்கள். கேட்கிறேன், பதில் சொல்லுங்க.
தீர்வை நோக்கி நடந்து கொண்டிருக்கின்றது விவாதத்தில். எப்படி இந்த பெண்களை பலாத்காரப்படுத்துவது, வன்கொடுமையிலிருந்து காப்பாற்றுவது என்பதை நாம் பேசுகின்ற பொழுது தனித்தனியாக ஒரு ஒரு பொருளையும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. சமுதாயம் அப்படி இருக்கிறது என்பதற்காக தான் பொருள்.
உண்மைதான்.
பழைய காலத்தில் பெண்களை படிக்காமல் பூட்டி வைத்தார்கள் என்று சொன்னார்கள்.
ஆமாம்,
ஆனால் நீங்கள் பழைய காலத்தில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கக்கூடிய திருக்குறளை நீங்கள் எடுத்தால் பெண் விடுதலை பற்றி ஏதாவது ஒரு குறள், ஒரே ஒரு குறள் இருக்கிறதா? அப்பொழுது பெண் விடுதலையாகத்தான் இருந்தார்கள். அது அவசியப்படவில்லை, அதனால் அது அவர்கள் குறிப்பிடவில்லை.
இல்லை, அதனால இல்லைங்கிறீங்க.
ஆனால் அதற்கு பின்னால் பாரதி பெண் விடுதலைக்காக போராடினார். அப்போ அதுக்கு இடையில என்ன வந்தது அப்படின்றால், சில அந்நிய ஆக்கிரமிப்பும் அந்நிய படையெடுப்பின் மூலமாக மக்கள் பெண்களை தவறாக, அது அந்நியர்கள் தவறாக பயன்படுத்துகிறார் என்ற அச்சத்தில்
இது ஒரு பதிலா? நான் நீங்கள் சொல்கிற உங்களுக்கு உரிமை இருக்குது.
நான் வரேன். எனக்கு
இங்கே அந்நிய படையெடுப்புக்கும் பெண்களை பாலியல் சீண்டலுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு சரியாக சொல்லணும்.
நான் தான் சொல்ல வரேங்க. இன்றைக்கு பங்களாதேஷில் எப்படி ஓடி வர்றாங்க? கற்பழிந்து கை கால் எழுந்து தானே வர்றாங்க.
சரி,
அதனால் படையெடுப்பு என்று வந்தாலே 47 அதான் நடந்து, இப்பொழுது அது நடக்குது, எப்பொழுதுமே அதுதான் நடக்கும்.
ஒரு சின்ன கேள்வி, நம்ம இன்னும் விளக்கமாக பேசுவோம். தமிழ்நாட்டில் என்ன படையெடுப்பு நடந்துச்சு? தமிழ்நாட்டில் என்ன இன்றைக்கி ஒரு 17 பிள்ளைகளை என்சிசியில் பண்ணியிருக்காங்க. சிறுவைகுண்டத்தில் வந்து புனிதா நல்ல. தமிழ்நாட்டில் என்ன படையெடுப்பு வந்துச்சு சொல்லுங்கள்.
அதாவதுங்க, அந்த நேரத்தில் பெண்கள் படிக்காமல் போனதுக்கான காரணம் தான் பேசிகிட்டு இருக்கிறேன் நான். பாலியல் பலாத்காரம் ஏன் நடைபெறுகிறது என்று நான் சொல்லவில்லை. அந்த நேரத்தில் பெண்கள் வெளியே விடுவதற்கு அச்சப்படுத்திய காரணத்தினால அந்த மாதிரி படையெடுப்பு வருகின்ற போது அவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஏற்பட்ட ஒரு சமாதானமாக அது இருக்கலாம்.
எப்போ
அது சரி என்று நான் வாதிடவில்லை.
700 வருஷத்துக்கு முன்னாடி முகலாயர்கள் படையெடுப்பு, அதற்கு பின்பு 800களில் கல்வி கொண்டு வந்தார்களே பிரிட்டிஷ்காரர்கள். ஏன் படிக்கல நீங்க?
கல்வி கொண்டு வந்து எதுக்கு? பெண்களை இப்படி பலாத்காரம் செய்வதற்கா?
அதுதான் கேட்கிறேன்.
இல்லை, அவைகள் அது கல்வி அல்ல.
பெண்களுக்கு விடுதலைக்காகத்தானே கல்வி வந்தது.
மெக்காலே சிஸ்டம் என்பது கல்வி அல்ல.
இது ஒரு சித்தாந்த ரீதியான பேச்சாக தெரியவில்லையா?
ஆமாம், கல்வி அல்ல.
இது ஒரு சித்தாந்த கூறாக பார்க்கவில்லையா?
மெக்காலே சிஸ்டத்தில் கல்வி அல்ல. அவர்களுக்கு குமாஸ்தாவாக கிளார்க்காக இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லிக் கொடுக்கப்பட்ட கல்வி, அவ்வளோதான். நாம் இதை அரசியலாக்கக்கூடாது,
அரசியல் ஆக்கக்கூடாது, உண்மைதான், நிச்சயமா.
நிச்சயமாக அரசியலாக்கக்கூடாது. ஆனால் ஒரு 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 கட்சி ஆளுகின்ற மாநிலத்தை மட்டும் எதிர்ப்பது, இன்னொரு கட்சி ஆளுகின்ற போது நம்முடைய ஆதரவு கட்சி ஆளுகின்ற இடத்துல நாம் எதிர்ப்பதில்லை என்ற ஒரு நிலை இருக்கிறது அல்லவா, அரசியல்வாதிகளுடைய நிலை. இந்த அரசியல்வாதிகளுடைய நிலைதான் இப்படி தவறு செய்வதற்கு ஊக்கமாக இருக்கிறது பல பேருக்கு.
ஒரு கட்சியில் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். நேற்று வந்த பேப்பர், நேற்று மாலை 16 எம்பிக்களுக்கு மேலே கிரிமினல் கூட்டு பெண்களுக்கு எதிராக 135 சிட்டிங் 135 எம்எல்ஏக்கள் இந்த கிரிமினலில் இருக்காங்க பெண்களுக்கு எதிராக.
எம்எல்ஏ
அதில் 53 பேர் முதலிடத்தில் பாரதிய ஜனதா இருக்கின்றது, 23 பேர் காங்கிரஸ். அப்போ இல்லை, நான் என்ன சொல்கிறோம்னா, ஆளுகிற கட்சியின் முதல் ஐயா அவர்கள் பிரைம் மினிஸ்டர் தேச மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்கின்றார்.
பாரதிய ஜனதா
தேச மக்களுடைய முக்கியமான எம்பி பிரிஜீஷ் பூசனை பணி நீக்கம் செய்யாமல் தொடர வைக்கின்றார். கடைசியில் எம்பி சிட்டிங் எம்எல்ஏக்கள் போட்டால் நான் சொல்லலை, மிக முக்கியமாக இந்தியாவுடைய டெமோக்ராட்டிக் ப்ராசஸ் சொன்ன கூட ஏடிஆர் அந்த அமைப்பு சொல்கிறது. இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, எல்லா கட்சிக்காரங்க இருக்காங்க, காங்கிரஸும் இருக்கு.
இல்லை,
அப்ப வேலி பயிரை மேய்ந்தால் யார் பாதுகாப்பு கொடுப்பது?
பிரதமர் அங்கே செங்கோட்டையில் உரையாற்றுகின்ற பொழுது பாஜக விதிவிலக்கு என்று அவர் எங்கேயுமே சொல்லலை. அவர்களுக்கு சேர்த்து தான். பாஜக ஏதோ வானத்திலிருந்து குதித்து வந்தவர்கள் அல்ல, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் தான்.
ஒரு அங்கம் தான்.
ஆமாம், அதனால் அந்த தவறு அவர்கள் செய்தால் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். நான் ஒரே ஒரு குறிப்பு தமிழ்நாட்டை பற்றி மட்டும் இன்றைய குறிப்பு, அண்மையிலே, அது அண்மையின்னு கூட சொல்லக்கூடாது, இன்று மாலை வந்த செய்தியை உங்களுக்கு நான் சொல்கிறேன். சேலத்தில் இருக்கக்கூடிய சிவராமன் 13 பெண்களை குழந்தைகளை கற்பழித்தவன்.
ஆமாம்,
அவன் வந்து எலி மருந்து சாப்பிட்டு செத்து போயிட்டானான்.
அவங்க அப்பாவும் செத்து போனார்
அவங்க அப்பா விபத்தில் செத்து போயிட்டார் ஒரே நேரத்தில்.
ஒரே நேரத்தில்.
அப்போ 13 பேரை பாலியல் பலாத்காரம் ஒருவன் செய்திருக்கிறான் என்று சொன்னால் அரசாங்கம் அவனை நோட்டம் விட வேண்டுமா வேண்டாமா? அவன் எங்கே போய் எலி மருந்து சாப்பிட்டான்? எப்படி அரசாங்கம் அவனை விட்டது? எப்படி?
ஆக நான் குறை சொல்வதற்காக சொல்லவில்லை, இப்படித்தான் நாம் நடத்துகிறோம். இது அந்த அந்த கதை அப்படின்னு சொன்னால்
இல்லை, இப்போ இந்த மாதிரி சம்பவங்கள் ஒரு தொடர்புடைய சம்பவம்.
நான் முடிச்சிடுறேன், ஏன்னா மக்கள் மறந்துடுவாங்க.
ஐயா சொல்லுங்க சொல்லுங்க.
சென்னை ராயப்பேட்டையில் ஒரு பள்ளிக்கூடத்தில் 3 மாணவிகள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு வந்த செய்தி, இப்போ மாலையில் வந்த செய்தி.
தொடருது செய்திகள் எங்க?
ஆச்சா, அம்பத்தூர் போலீஸ் நிலையத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலை, அந்த தொழிற்சாலையிலே ஒரு பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு வந்த செய்தி. காவல்துறைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலை அம்பத்தூரில். சட்டம் ஒழுங்கு என்பது அவ்வளோ மோசமாக இருக்கிறது என்று நான் திராவிட முன்னேற்ற கழக திராவிட அரசை குறை சொல்லலாம். ஆனால் பாதிக்கப்படுவது யார்? பெண்கள் தானே, நம்முடைய சகோதரிகள் தானே.
நிச்சயமா நம்முடைய பிள்ளைகள், பெண்கள்லாம் நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய குழந்தைகள். ஜாதி மதம் உங்களுக்கு.
அப்போது நாம் அதற்காக கவலைப்படுகிறோம். அரசியல்வாதிகள் அதை பற்றி கண்டுகொள்வதாகவே தெரியவில்லை.
ஆனால் மொத்தத்தில் கண்டுகிடா பிரிஜீஸ் பூசன் விஷயத்தில் எந்த கட்சியாக இருந்தாலும் தப்பு தான் பண்ணிட்டாங்க.
யாராக இருந்தாலுங்க, யாரை நாம் நினைக்க சின்ன பொண்ணுங்கன்னு சொல்லிட்டு 65 வயது மூதாட்டி, அவரை ஒரு 25 வயது உள்ளவன் நேற்றைய தினம் பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறான்.
சரி, நம்ம தமிழ்நாட்டில் நீங்கள் சொன்ன இது விஷயத்தில் தமிழ்நாடு விதிவிலக்கல்ல.
தமிழ்நாடும் இந்த நாட்டுக்குள்ளே தான் இருக்குது.
தமிழ்நாட்டில்
எல்லா அரசியல் கட்சியினுடைய அமைச்சர்களும் பொறுப்பானவர்களும் ஒழுங்காக நடந்து கொள்ளாத காரணத்தினால்தான் இப்படி இருக்குது.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் டாக்டர்
ஆனால் ஒரு நல்ல விஷயத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன்.
ரெண்டாவது வாரம்
இல்லை முடிச்சிடுறேன், ஒரே ஒரு வரியில் முடிச்சிடுறேன். இப்போ பெண்கள் அதிகமான அளவில் விழிப்புணர்வு ஏற்பட்டு புகார்களை கொடுக்கிறார்கள்.
அது நல்ல விஷயம்.
முதல்ல புகார்கள் கொடுப்பதில்லை. ஆக இவர்களுக்கு தற்காப்பு பயிற்சிகளை நாம் அளிக்க வேண்டும்.
சரி,
பெண்களுக்கு தற்காப்பு பயிற்சி அளித்தால் ஓரளவுக்கு இது குறையலாம், கட்டுப்படுத்தலாம்.
கட்டுப்படுத்தப்படும். உங்களுடைய இந்த இதை நான் எடுத்துக்கிறேன் டாக்டர்.
அவர்களுக்கு தற்காப்பு,
இப்ப என்னன்னா பல
இப்போ
இதை முடிச்சிடுறேன்.
இடத்துல விசாக கமிட்டி
வாரம் வாரம் வாரம்
தற்காப்பு மட்டுமல்ல, பெண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல பாதுகாப்பும் கொடுக்கணும்.
கண்டிப்பாக சார். நிறைவு கருத்து
சர்வதேச அளவில் இந்தியாவில் தான் பாதுகாப்பு குறைவு என்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
நான் சொல்லலை, இன்டர்நேஷ்னல் ஸ்டேட்டிஸ்டிக்ஸ்.
அது சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, இந்தியா ஏன் கோவம்னு சொன்னாக்கா, உங்களுக்கு சில கலாச்சாரத்தில் செக்ஸ் is hobby, இது ஹாபி, அவங்க அது பெருசாகவே எடுத்துக்க மாட்டாங்க.
ஏன்னா இந்தியா மேலே உங்களுக்கு என்ன கோபம்?
அந்த மாதிரி இல்லை இந்தியா. அதனால் இங்கே 4 சம்பவங்கள் நடந்தாலும் கூட அது பெரிய விஷயந்தான், இங்கே நடக்கக்கூடாது. அதன் அடிப்படையில் தான் சொல்லப்படுறதா நம்ம எடுத்துக்க முடியும். இப்போ கூட இங்கே நம்ம பேசும்போது ஒரு நம்முடைய விவாதத்தில் ஒரு தலைபட்சமாக ஒரு விஷயத்தை சொன்னோம். பாரதிய ஜனதா கட்சியில் 53 பேர், காங்கிரஸ் 23 என்று சொல்லி, இருங்க இருங்க நான் முடிச்சிடுறேன்
காங்கிரஸ் 23 என்ன இருக்கு, தெலுங்கு தேசம் ஆந்திராவில் 21 பேர் சொல்றேன். அப்போ மற்ற இடத்துல ஒடிசாவில் 17 பேர்.
ஐயா, நான் சொல்கிறத கேளுங்க.
பாஜக மட்டுமல்ல.
அந்த பாஜக 53 என்று சொல்லுகின்ற பொழுது மக்களுக்கு பாஜகவில் தான் அப்படிப்பட்டவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று தோன்றும்.
அவங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க எல்லா கட்சியிலும், எல்லாருமே இருக்காங்க.
இருங்க இருங்க, பேச அனுமதிங்க.
சீட்டு அதிகமா கொடுத்துருக்காங்க.
இந்த 53 242ல், ஆனால் 90ல் 23. அப்படின்னா இந்த ரெண்டு கட்சியில் எது குறைவு?
எல்லாமே தப்பு தாங்க.
இந்த ஈக்குவேஷன்லாம் பார்க்க முடியாது.
ஈக்குவேஷன் இல்லைங்க.
முதல்ல இது என்ன கணக்கு? 90ல 23, 53, இது என்ன கணக்கு?
நான் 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 என்ன கேட்குறேன்னா ஈக்குவேஷனுக்காக சொல்லலை. இங்கே சொல்லப்பட்ட கருத்து ஏதோ பாரதிய ஜனதா கட்சியில் தான் அதிகமாக
எல்லா
சார் அப்படிதான் சார் இருக்கு சார்.
வன்னியுறவு செய்கிறார்கள்
எல்லா
ஜம்மு
பாஜக
கட்சியுமே
என்பது போல
காஷ்மீர்,
எல்லா
வந்து பின்னணி
செய்தி.
ஊபி
கட்சிகளும்
பார்த்து சீட்டு கொடுக்கணுங்க, அவ்வளவுதாங்க, முடிஞ்சு போச்சுங்க.
நான் எடுத்துக்காட்டாக கேட்குறேங்க.
நீங்க எடுத்துக்காதீங்க, எல்லா கட்சியிலும்
தமிழக
நான் எடுத்துக்காட்டா இல்ல உங்களுக்கு திருப்தி தானா?
பேக்ரவுண்டை பார்த்து சீட்டு கொடுக்கணும்.
தமிழ தவறு தவறு யாரு
உங்களுக்கு திருப்தி தானா? ஒரு நிமிஷம். கனிமொழி மேடம் இருக்கின்ற போது ஒரு காவல்துறை அதிகாரியை திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவன் அவமானப்படுத்தினான். இப்பொழுது திருப்தியாது? அது நம்ம பேசிதான் ஆக வேண்டும்.
இருங்க, நான் சொல்கிறது கேளுங்க. இதே சென்னை தமிழகத்தில் அண்மை காலத்தில் இந்த ஆட்சிக்கு வரும் முன்பு இருந்த ஜெயலலிதா அம்மையாருடைய ஆட்சியில் இந்த மாதிரி ஏதாவது அன்றாடம் பெண்களை
அதெல்லாம் இல்லை சார், அது அந்த
இல்லை இல்லை
உண்டா?
பீரியட், அந்த காலகட்டம் அது
அது அந்த காலகட்டம்
எந்த காலகட்டம்?
சார். இப்ப எல்லா இடத்துலயுமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு சார்.
8
இதை நீங்க வந்து இது பண்ணிக்கணும். அதுக்காக இது அந்த மாதிரி
அதனால்
சார்.
அதிமுக காலம் திமுக காலம் கிடையாது. இது வந்து
சார், நீங்க அந்த அரசியல் வேணாம் சார்.
ஏதாவது ஒரு ரவுடித்தனமோ
சார், ஜம்மு காஷ்மீர்லேருந்து, யூபியிலேருந்து,
ரைட்,
பேச விடமா என்ன இதை?
ஹரியானாவிலேருந்து, மகாராஷ்டிராவிலேருந்து எல்லா மாநிலத்திலும் லிஸ்டே இருக்கு.
நீங்கள் பேசும்போது நான் அமைதியாக இருக்கிறேன். ஏன்
நேரம்
எல்லா மாநிலத்திலையும்
உங்களுக்கு
இல்ல, உங்களுடைய கருத்தை தான் பேசுறாங்க. இல்ல ஐயா,
நான் ஜெயலலிதா அம்மாவை வந்து தேவையில்லாமல் நான் சப்போர்ட் பண்ணிலாம் பேசலை.
அது மாதிரி இல்லை இல்லை, அவங்க ஆட்சியில் எது நடக்காத, இவங்க ஆட்சியில் நடக்குது, அப்படி அந்த வேறுபடுத்தி பார்க்க வேணாம்.
இருக்க இல்லை. அது ஏன் அப்படி
பெண்ணினத்துக்கு
இல்ல
எப்படி
பாதுகாப்பு வேண்டும்,
அதாவது
எப்படி எப்படி அவர்கள் கட்டுப்படுத்தினார்கள் அதுதான் வேணும்.
எந்த ஆட்சியா இருந்தாலும்.
தமிழ்நாட்டுடைய விவகாரத்தை சொல்றாங்க.
ஆனால் இன்னைக்கு மேற்கு வங்கத்தில் சாட்சிகள் எல்லாம் கலைக்கப்பட்டிருக்கின்றன.
சரி, நம்ம எடுத்துக்கிட்டோம். சரி சரி,
எப்பவும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்தால் உள்ளே விட மாட்டாங்க. யாரும் உள்ளே போகக்கூடாது சொல்லிடுவாங்க.
ஏமா.
திருட்டு நடந்தாலே உள்ளே விட மாட்டாங்க.